நடிகர் தனுஷ் வந்து ராயன் படத்தினுடைய ஆடியோ வெளியீட்டு விழாவில் பேசின பேச்சு ரொம்ப சென்சேஷன் ஆயிருக்கு. சொல்ல மனுஷன் வந்து அவ்வளவு நொந்து பேசியிருக்காரு. அவ்வளவுக்கு யார் அவர் அவ்வளவு டார்ச்சர் பண்ணியிருப்பா அப்படின்னு பார்க்கறது எல்லாருக்குமே யார் என்னங்கிற ஒரு கேள்வியாகவே இருக்கு. ஆக்சுவலாக வந்து கஸ்தூரி ராஜாவினுடைய இளைய மகன், செல்வராகவனுடைய சகோதரன், துள்ளுவதோ இளமை அந்த படத்தின் மூலமா ஹீரோவா இன்ட்ரடியூஸ் ஆனாரு. இன்னைக்கு வந்து 50வது படமா ராயன் படம் அவருக்கு அமைஞ்சிருக்கு. அந்த படத்தை அவரே டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஏற்கனவே பவர் பாண்டி அப்படிங்கிற ஒரு படத்தை டைரக்ட் பண்ணியிருந்தாரு. அடுத்து இந்த படத்தை டைரக்ட் பண்றாரு. ஸோ ஒரு டைரக்ஷன், நடிப்பு மட்டும் இல்லாமல் பாடுறதுங்கிறது மல்டி டேலண்டட் பர்சனாலிட்டி. அவர் வந்து இன்னைக்கு தமிழ் படத்தை தாண்டி தெலுங்குல போய் ஹிந்தி போய் அடுத்தது இங்கிலீஷ் படம் வரைக்கும் நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அந்த அளவுக்கு ஒரு தன்னுடைய கெரியரை வந்து வேற லெவலில் மாத்திட்டு இருக்காரு. அதுக்கு காரணம் வந்து அவர்கிட்ட இருந்த அந்த டெடிகேஷன். ஒரு விஷயத்த பண்ணால் அது ரொம்ப அது மேலே வந்து தீவிரமாக, அதாவது ஒரு காலத்தில் வந்து அவரை இந்த பாடி ஷேமிங் பண்ணாத ஆளே கிடையாது. ஒல்லியா சுல்லா மாதிரி இருக்காங்கிற மாதிரி பாட்டே வந்தது, படமும் வந்தது. இதில் அடுத்து பார்த்தீங்கன்னா கருப்பாக இருக்காரு, அவருக்கு எப்படி இந்த மாதிரி ஒரு பொண்ணு அமைஞ்சுது, ரஜினிகாந்தனுடைய மகள் ஐஸ்வர்யா அப்படின்லாம் நிறைய கிரிட்டிசேஷன். ஸோ அதெல்லாம் தாங்கி இன்னைக்கு வந்து தனது மாமனாரும் சூப்பர் ஸ்டாருமான ரஜினிகாந்த் அவர்கள் பக்கத்திலே போயஸ் கார்டனில் ஒரு பெரிய பல கோடி ரூபாய் வீடு கட்டி உட்கார்றாருன்னா அவருக்கு எவ்வளவு வந்து ஒரு உள்ளுக்குள்ளே இருந்திருக்கும் அந்த ஃபயர், அதுதான் இன்னைக்கு இருந்திருக்கு. ஸோ அதை ஓப்பனாகவே பேசினார் அந்த ராயன் ஃபங்க்ஷனில். அதாவது என்னன்னா, நான் வந்து பிறக்கிறப்பே வந்து பார்ன் இன் சில்வர் ஸ்பூன் கிடையாது, டி நகர் கண்ணம்மாப்பேட்டையில் பிறந்தேன், குடிசையில பிறந்து வளர்ந்த எனக்கு வந்து போயஸ் கார்டனில் இருக்கிற அந்த பெரிய மாட மாளிகைங்கிறது ஒரு கனவு தான். நான் சின்ன பையனாக இருக்கிறப்ப ஸ்கூல் படிச்சுட்டு இருந்தேன். அப்போ வந்து போயஸ் கார்டன் போகணும்னு போய் பார்த்தேன். அங்கே இருக்கிற போலீஸ்காரங்க அலோவ் பண்ணலை. அப்புறம் அவங்கள்ட்ட கெஞ்சி கூத்தாடி உள்ளே போய் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வீட்டை பார்த்துட்டு அப்படியே பக்கத்தில் முதல்வர் ஜெயலலிதா அவர்களோட வீட்டையும் பார்த்துட்டு வந்தேன். அப்போ என் மனசுல ஒன்று தோணுச்சு, நம்ம என்னைக்காவது ஒரு நாள் வாழ்க்கையில பெரிய ஆளாகி இங்கே ஒரு சின்ன வீடு வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். இவ்வளோ பெரிய வீடு வாங்கி கட்டுவோம்னு நினச்சி கூட பார்க்கல. இது எல்லாம் எப்படி அமைஞ்சதுன்னே தெரியல. ஸோ எல்லாம் அமைஞ்சிருக்கு. என்னைய வந்து இவ்வளவு கிரிட்டிசேஷனுக்கும், இவ்வளோ கருப்பாக இருக்கேன், ஒல்லியாக இருக்கேன், இவ்வளவு பாடி ஷேமிங் பண்ணுற இவ்வளவு கிரிட்டிசேஷனுக்கு அப்புறமும் துரோகம் வைத்தறிச்சல் எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு என்னை எப்படி உங்ககிட்ட ஒரு கனெக்ட் பண்ணிச்சுனே தெரியல எந்த விஷயம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபேன்ஸை பார்த்து கேட்டிருக்காரு. ஸோ இந்த உங்களோட அன்புக்கும் ஆதரவுக்கும் நான் என்ன செய்ய போறேனே தெரியல கைமாறு. டெஃபினட்டாக வந்து உங்களுக்கான அந்த என்டர்டெயின்மெண்ட்டை என்னைக்கும் கொடுத்துக்கிட்டே இருக்கணும், அதுதான் என்னுடைய ஆசை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அந்த படத்தினுடைய ஷூட்டிங் ஆரம்பித்த முதல் நாளே எஸ்ஜே சூர்யா வந்து கேட்டிருக்காரு தனுஷ்கிட்ட, என்ன சார் நீங்கள் டைரக்ஷன் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்னடா இவர் முத நாளே இப்படி கேட்குறாரு, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலன்னா, இல்லை இல்லை சார், இவ்வளோ பெரிய ஹீரோ நீங்கள், அவ்வளவு மார்க்கெட் இருக்குது உங்களுக்கு, வேல்யூ, எல்லா லாங்குவேஜ்லேயும் ரசிகர்கள் இருக்காங்க, நீங்கள் டைரக்ஷன் பண்ணுறதை விட்டுட்டு இந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் தூக்கி போட்டுட்டு அழகாக பாட்டு நடிச்சுட்டே இருக்கலாமே படத்தில் அப்படின்னு எஸ்ஜே சூர்யா சொல்லியிருக்காரு. பட் அதையும் தாண்டி இவர் பண்ணுறாரு அப்படின்னா அந்த ஒரு டைரக்ஷன் மேலே இருக்க ஒரு பேஷன், அது மட்டும்தான் தனுஷுக்கு எய்மாக இருந்திருக்கு. ஸோ அதுதான் அடுத்தடுத்த லெவல்லேயே அவரை கொண்டு போய் நிப்பாட்டியிருக்கு. இன்னைக்கு வந்து 50 படம் அப்படின்னா ரொம்ப சாமானிய விஷயம் இல்லை. ஸோ என்னை இந்த அளவுக்கு உருவாக்குனது என்னுடைய அண்ணன் செல்வராகவன் தான் அப்படின்னு சொல்லி அழகாக ஓப்பனாகவே சொல்லியிருக்காரு. என்னுடைய குருநாதர் செல்வராகவன் தான் அப்படின்னு சொல்லி தன்னுடைய பர்சனல் லைஃப்பை பற்றி எதுவுமே அவர் பேசலை. ஆனாலும் வந்து இவ்வளவு பிரச்சனைக்கும், அதான் இண்டஸ்ட்ரியில் யார் எந்த பிரச்சனை நடந்தாலும், எந்த நடிகர்களுக்கு பிரச்சனை என்றாலும் தனுஷ் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி சோசியல் மீடியாவில் ஒரு பெரிய போர்ட்ரேட் பண்ணி அவருக்கு அதுக்குள்ளே வச்சிடுறாங்க அவரை. உண்மையில அவர் உண்டு அவர் வேலை உண்டுன்னு பார்த்துட்டு இருக்காரு. இதை தாண்டி ஏன் இப்படி தனுஷை ட்ரோல் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியல. அதைத்தான் வந்து மறைமுகமாக அவர் பேசினார். என் மேலே என்ன கோபம் எல்லாருக்கும், ஒருவேளை இவன் ஜெயிச்சிட்டானே, இவன் யாரு இவ்வளோ வந்துட்டானே அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் தான் அவரை போட்டு கார்னர் பண்ண வைக்குதோ அப்படிங்கிற மாதிரிலாம் நொந்து போய் பேசினார் தனுஷ். ஆக்சுவலாக வந்து இப்போ ரீசெண்டாக ஜெயம் ரவி மேட்டரில் கூட தனுஷை தான் ட்ரோல் பண்ணாங்க. இதுக்கு முன்னாடி SuchiLeaks மேட்டராக இருக்கட்டும், அப்புறம் அவங்க ஐஸ்வர்யா மேட்டராக இருக்கட்டும், எது நடந்தாலும் இண்டஸ்ட்ரியில் இமீடியட்டாக வந்து தனுஷ் தான். அதாவது இந்த இதில் நந்தா படத்தில் வந்து ஒரு டைலாக் இருக்கும், சூர்யா அண்டு நம்ம கருணாஸ் நடித்த பாலா டைரக்ஷனில் நந்தா படம், அதில் வந்து இந்த கோர்ட் சீன் ஒன்று இருக்கும். ஐயா ஏதாவது வந்து ஒரு வண்ணாந்தூரில் உள்பாவோட காணா போனால் கூட என்னைய பிடிச்சி வந்து நிப்பாட்டிடுறாங்க இந்த வக்கீலுங்க இந்த போலீஸும் அப்படின்னு சொல்லி தமாசா ஒரு சொல்லியிருப்பார் ஒரு சீனு. அந்த மாதிரி தான் இப்போது ஊர்வலத்தில் எந்த பிரச்சனை இருந்தாலும் தனுஷ் பேரை போட்டு விட்டுறாங்க. அது எதனாலேயே தெரியல. அவர் மேலே உள்ள வெஞ்சன்ஸை எப்படியெல்லாம் பழித்திக்கிறாங்க. ஆனால் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் தன்னுடைய இலக்கை நோக்கி போயிட்டே இருக்காரு. 50 படம், அடுத்தது குபேர் 51 ரெடி ஆகிட்டு இருக்கு. அடுத்து 52 ஒரு படம் கமிட் ஆறாரு. அப்புறம் 53 இளையராஜாவோட படம் இருக்கு. அதனால இயர் ஃபுல்லாக பிஸியாக போயிட்டு இருக்காரு. இதற்கிடையே வந்து சூரரை போற்று டைரக்டர் சுதா கோங்கரா வந்து அவங்க அடுத்த படம் புறநானூறு வந்து சூர்யா ஸ்கிப் பண்ணிட்டாரு. அந்த கதை இப்போ தனுஷ் கையில தான் இருக்கு. இமீடியட்டாக அவரும் பண்ண ஓகேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதுவும் அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால நிறைய படங்கள் சூர்யாவை நோக்கி வந்துட்டு இருக்கு. நல்ல நல்ல கதைகள். ஸோ வெற்றிமாறன் ரெடியாக இருக்காரு. வாடிவாசல் ஒருவேளை சூர்யா பண்ணலை அப்படின்னா தனுஷை வச்சு வாடிவாசலை பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி இருக்காரு. அதனால வந்து சூர்யாட்டேருந்து வர எல்லாமே தனுஷுக்கு போய் சேருது. அந்த அளவுக்கு தன்னை மோல்டு பண்ணி ஒரு சூப்பர் ஆக்டரா நீங்க நிற்கிறார் மனுஷன். அதனால தனுஷ் வந்து தவிர்க்க முடியாத நடிகர் தமிழ் சினிமாவில் அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். நன்றி.